அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் நவம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முயற்சிகள் பலிதமாக அவனருள் தேவை. மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். முயற்சிகள் பலிதமாக அவனருள் தேவை. அப்போ கொஞ்சம் நேரம் கொஞ்சம் சுமாராக இருக்குது, நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அவன் அருள் இருந்தால் தான் முயற்சிகள் பலிதமாகும். ஆனால் முயற்சிகளுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்படிலாம் அதுலேருந்து புரிஞ்சுக்கலாம் அந்த தலைப்புலேருந்து. ஸோ அப்போ பலவித முயற்சிகள் பண்ணலாம், அவன் அருளால் தான் நடக்குங்கிறதால நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவரபுளாக பெரிய கோள்கள், மேஜர் கோள்கள் இல்லை. அதனால் கொஞ்சம் அவன் அருள் தேவைன்ட்டு. இப்போ உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான இந்த புதன் வக்ரம் பெற்று போயிருக்கார். கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்ர வக்ரத்திலேயே அப்படியே ரிவர்ஸில் பயிற்சி ஆகிறார். எங்க? விருச்சிகத்திலிருந்து துலாத்திற்கு. அது துலாத்திற்கு வர்றது நல்லது, நட்புக்கோள். அதுவும் பத்தாம் இடத்ததிபதி இரண்டுல வர்றப்ப பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி, நேம் ஃபேமோட கிடைக்கும். ஆனால் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால அது நினச்சி திட்டமிட்டு செய்கிறது நடக்காது. குத்து மதிப்பாக செய்கிறது நடக்கும், ஒரு கேஷுவலாக செய்யறது நடக்கும். அந்த மாதிரி எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா நடக்காது, அப்படி வரும். அந்த புதன் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடியவரே பத்தாம் இடத்ததிபதியாகவும் வர, அவர் எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறார் அப்படின்னா முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அது வரைக்கும் பெரிய திட்டமிட்டு அடித்து தூக்க முடியாது. பட் ஓரளவு நன்மைகள் நடக்கும். அது மெடிடேட் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. அண்டு அஸ்தங்கதம் ஆகியிருக்கிறது கிட்டத்தட்ட இருபத்தேழு பதினொன்று வரைக்கும் அஸ்தங்கத்தில் இருக்கார். அஸ்தங்கதத்தில் இருக்கிறார் அப்படின்னாலே பெரியவங்க, மூத்தவங்க, தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரிகள், அரசியல்வாதிகள், இவங்கள்ட்டெல்லாம் அனுசரித்து போய்க்கணும். அவங்க சொல்கிறத கேட்டு செஞ்சுக்கணும், அவங்கள பயன்படுத்திக்கணும். அப்படிலாம் பண்ணீங்கன்னா முயற்சிகள் பலிதமாகும். இருபத்தேழு பதினொன்றுக்கு அப்புறம் இண்டிவிஜுவலாக டெசிஷன் எடுக்கலாம். அது மெடிடேட் பண்ணாதான் இண்டிவிஜுவலாக எடுக்க முடியும். இல்லாட்டி சிக்கல் வரும். பெருசாக எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா அது சொதப்பும். இந்த வக்ர புதன் திரும்ப விருச்சிகத்திலிருந்து துலாத்துக்கு வந்தவர் துலாத்திலேயே எது வரைக்கும் இருக்கார் அப்படின்னா ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த நட்பு வீட்டில் இருக்கார். அதுக்கப்புறம் நேர்கதியில் பயணிக்க ஆரம்பிக்கிறார். ஏழு பன்னிரெண்டுக்கு அப்புறம் துலாத்திலிருந்து மீண்டும் விருச்சிகத்துக்கு மூணாம் இடத்துக்கு போகிறார். அப்போ முயற்சிகள் பண்ணுறப்ப கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா லக்னாதிபதி மூணாம் இடத்துக்கு போகிறது கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்ல முடியும். ரொம்ப சூப்பர்னு சொல்கிறதுக்கு இல்லை, ரொம்ப நெகட்டிவ்னு சொல்கிறதுக்கு இல்லை. முயற்சிகளில் ஒரு வித விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் முழு சுபர், இரண்டு ஒன்பதுக்குரியவர். அவர் ஆக்சுவலாக இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே ஆட்சி வீட்டில் இருக்கார். அது பெரிய ப்ளஸ்ஸு. இருபத்தேழு பதினொன்றுக்கு அப்புறம் அவர் இடப்பெயர்ச்சி ஆகிறார். துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு, that is மூன்றாம் பாவத்துக்கு போகிறார். ஆக மூன்றாம் பாவம் உங்களுக்கு வலுக்குது. லக்னாதிபதி அண்டு ஒன்பதுக்குரியவன் அண்டு ஐந்தாம் இடத்ததிபதி ஏழில் இருக்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு பாசிட்டிவை கொடுக்கணும். ஆனால் சனி பகவான் ஏழில் இருக்கிறது கண்டகச்சனியாக பிரச்சனை பண்ணுவார். அவரும் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போ பெரிய அளவுக்கு கண்டங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள், யாரையாவது நம்பி மோசம் போகிறது, இவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சி செய்கிறது அப்படியே மாறாக இருக்கிறது, இப்படிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த சுக்கிரன் ஆக்சுவலாக உங்களுக்கு இருபத்தி ஏழுன்னா மேட்டர் ஆஃப் செவன் டேஸ் தான் ஆட்சியாக இருக்கிறார். அதுக்குள்ளே ஓரளவு நல்லா இருக்கும். இருபத்தேழு பதினொன்றுக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்னது போல் மூணாம் இடம்ங்கிறது அது மிஸ்ர பலன். ஏன்னா சும்மா இல்லாமல் பலவித முயற்சிகள் பண்ணக்கூடிய தன்மையை கொடுக்கும். பட் பெரிய அளவுக்கு பாசிட்டிவானா கிடையாது. அது ஒரு பாதி மறைவு ஸ்தானம். அங்கே மூணாம் இடத்துல தான் ஐந்து கோள்கள் யார் யார் இருக்கா? பன்னிரெண்டாம் இடத்ததிபதியான சூரியன் மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடத்துல சூரியன் இருக்கிறது நல்லது, முயற்சிகளை கொடுப்பார். ஆனால் அவர் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்ததிபதிங்கிறதால விரயம், அலைச்சல், மன நிம்மதி குறைவு, கஷ்டம் இதெல்லாம் கொடுத்து தான் உங்கள் முயற்சிகளை பலிதமாக்க பார்ப்பார். சும்மா இது பண்ண மாட்டார். அண்டு இரண்டு ஒன்பது குடையவனும் மூணில் போய் பாதி மறைவில் இருக்கிறதால ஒழுங்காக மெடிடேட் பண்ணுவீங்களாங்கிறது இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் கொஞ்சம் கஷ்டம்.
அதை பண்ணணும். ரெகுலராக பண்ணுறப்ப தான் நீங்கள் குத்து மதிப்பாக செய்வீங்க, பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்வீங்க. பெரிய அளவுக்கு உங்களுக்கு வந்து முயற்சிகள் பலிதமாகும், பக்கமாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு டைட்டில் என்ன கொடுத்துருக்கேன், முயற்சிகள் பலிதமாக அவனருள் தேவைன்னு. ஐந்து கோள்கள், சூரியன், சந்திரன் உங்களுக்கு பதினோராம் இடத்ததிபதி மூணுல இருக்கார். உங்க முயற்சிகள் வழியா அவர் லாபத்தை கொடுப்பார். அண்ட் செவ்வாய் மூணு எட்டு கூடையவன், அவனும் ஆட்சியாக இருக்கான். முயற்சி, தைரிய, வீரிய, பராக்கிரமஸ்தானம். என்ன இந்த மூன்று மூன்றாம் பாவத்துல இந்த ஐந்து கோள்களும் இருந்து ஓவர் தைரியம், ஓவர் கான்ஃபிடென்ட்டு, ஓவர் திமிரை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா அவரு உங்களுக்கு எல்லா வகையிலையும் கெட்டவன் யாரு அப்படின்னாக்கா இரண்டு பாவத்துக்கும் செவ்வாய் மூணு எட்டு கூடையவன். அவன் ஆட்சியா இருக்கிறப்ப முயற்சிகள் வழியாக சிக்கல்கள், பிரச்சனைகள், இழப்புக்கள், முறிவு, பிரிவு வராதபடி பார்த்துக்கட்டும். அண்டு சகோதர சகோதரிகள் வழியாகவும் சிக்கல்கள் வராதபடி, அவங்கள்ட்டையும் ஒரு முரண்பாடு வராதபடி நீங்கள் சரி பண்ணிக்கணும். ஏன்னா மூணாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறப்ப சகோதரர்கள் சகோதரர்கள் வழி உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கிறது, இல்லை அவங்களுக்கு ஒரு நன்மை நடக்கிறத நீங்கள் கெடுத்து விடுறது, இப்படி ஏதாவது நடக்கும். அதன் வழியாக முரண்பாடு, உங்களுக்கு நன்மை கிடைக்கிறத அவருங்க தடுக்கிறது, இல்லை அவங்களுக்கு நன்மை கிடைக்கிறத நீங்கள் தடுக்கிறது, இப்படிலாம் வரும். அதில் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் இருந்துக்குவீங்க. அது அது உங்கள் மனசுக்கு என்ன தோணுனாலும் செயல்படுறப்ப நிதானமாக, தேவையில்லை, தேவையில்லாததை தவிர்க்கிறது, இல்லை தேவையானதை தீவிரமாக செய்யறது. அதுலேயே ஒரு தீவிரம் காட்டுறதுங்கிறது ஆபத்து. செவ்வாய் அப்படிதான் தீவிரவாதியாக மாற்றுவார்னாலும் மெடிடேட் பண்ணுறப்ப வெளியில தீவிரமாக நீங்கள் செயல்படுவீங்க, உள்ள சமநிலையில் இருப்பீங்க. ரெண்டுமே தீவிரமாக போனாதான் பிரச்சனை. மனமும் தீவிரமாக இருக்கு, செயல்பாடுகளும் உடலும் தீவிரமாக இருக்குன்னாக்கா என்ன நடக்குதுன்னு தெரியாது, அது ஆபத்து. வெளியில செயல்ல தீவிரத்தை காட்டுங்க, முயற்சியில் தீவிரத்தை காட்டுங்க, சகோதர சகோதரி வகைகளை தீவிர தீவிரத்தை காட்டிக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ள சமநிலையில இருக்கணும். அவங்க ஒத்துழைப்பு கொடுத்தா கொடுக்கல ரெண்டும் ஒன்றா தான் எடுத்துக்கணும். இந்த முயற்சிகள் வெற்றி வருது வரல அதையும் சமமாக தான் எடுத்துக்கணும். அப்படி அந்த நிலைமை எப்போ வரும்? மெடிடேட் பண்ணாதான். அதுக்காக தான் தலைப்பே அப்படி சொல்லியிருக்கேன், அவன் அருள் தேவை, முயற்சிகள் பலிதமாக அவன் அருள் தேவைன்னு இருக்கேன். அண்டு உங்கள் லக்னத்துக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் ஏழாம் பாவத்தில் இருக்கிறது நல்லது. பட் கோச்சார ரீதியாக கண்டகச்சனியாக இருக்கிறது, கண்டங்களை பிரச்சனைகளை கொடுப்பார். வக்ரம் பெற்று போயிருக்கிற வரைக்கும் ஓரளவு நன்மை, பிரச்சனை இல்லை. ஏதாவது கண்டங்கள் வந்தால் கூட பெரிய ஆபத்தா பெரிய சிக்கலாக வராது. ஆனால் இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப ஆபத்து, கண்டங்கள், பிரச்சனை, திரும்ப ஏதாவது பிரச்சனை, திரும்ப ஏதாவது ஆக்சிடென்ட்டு, திரும்ப ஏதாவது பகை விரோதம் வந்துச்சுன்னா அது தீவிரமாக உங்களை பாதிக்கும்.
சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான். ஆனால் அவரு அவர் வேலையை செய்வார். அவர் நீதிபதி போல, சனி பகவான் போல. அது சனி பகவான்கிறது கீழ்நிலை மக்கள், வேலைக்காரர்கள், மூளை அவ்வளவா பயன்படுத்தாதவர்களை குறிக்கும். அவங்க எப்படி சார் நீதிபதியாக இருப்பாங்கன்னா, ஆமாம், நீதிபதிகள் பெருசாக அவங்க சுய இதை, சுய அறிவை, சுய புத்தியை அவங்க பயன்படுத்தலாம் முடியாது. அக்கார்டிங் டு the IBC அந்த ரூல்ஸ் என்ன இருக்கோ அதற்கேற்றபடி, என்ன சட்டம் சொல்லுதோ அதுக்கேற்றபடி சாட்சிகள் எப்படி இருக்குது, வாதங்கள் எப்படி இருக்குது, அதுபடி தான் தீர்ப்பு கொடுக்க முடியும். இப்போ அறிவாளிகளாக புத்திசாலிகளாக இருந்தாங்க உள்ளே யோசிப்பாங்க. சனி பகவான் யோசிக்காது, என்ன ஃபேக்ட் இருக்கு அதுக்கு என்ன அப்படின்னு பண்ணக்கூடியது. அப்போ அங்கே போகிறப்ப ஏழாம் இடத்துக்கு போகிறப்ப சூழல்லாம் வந்து ஒரு மா ஒரு ஒரு சாதாரணமாக நினைக்கிறது டேஞ்சராக மாறும். ரொம்ப டேஞ்சர் நினச்சிட்டு இருப்பீங்க, சாதாரணமாக மாறும். இப்படிலாம் இருக்கும். அந்த மந்தத்தனத்தை கொடுக்கும். மற்றவங்க ஒத்துழைப்பு இருக்காது. சூழல் இதெல்லாம் வந்து சிக்கலாக மாறும். ஆனால் நான் படித்து படித்து சொல்கிறேன், மெடிடேட் பண்ணிங்கன்னா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது, அப்படியே மாறிடும். அடுத்து இப்போ நான் சொல்லக்கூடிய அத்தனையும் கோச்சார ரீதியான பலன்கள். ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் அதுக்கு பவர். மீதி எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் எதுக்கு அப்படின்னாக்கா பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் என்ன தசாப்தி நடக்குது அதுக்கு தான் பவர். ஒரு மேஜர் இப்போ கன்னி லக்னம் கன்னி ராசி அன்புள்ளங்கள் மேஜர் ஒர்க்கு செய்ய போகிறீங்களா? அப்போ சூழல் எப்படி இருக்கும், மற்றவங்க எப்படி இருப்பாங்க, இதெல்லாம் ஸ்டடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம், சிக்கலாகும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு தான் முடிவு எடுக்கணும். முக்கியமான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது, முக்கிய பார்ட்னர்ஸ், அது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை தேர்ந்தெடுக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும். இதே தசாபுத்தி நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த நேரத்தில் அமையக்கூடியவங்க பக்கவாக இருப்பாங்க, அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்க. அந்த பார்ட்னர், அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்க. ரெண்டு எண்டும் நடக்கும். தசாபுத்தி சரியாக இருந்தால் பாசிட்டிவ் நடக்கும். தசாபுத்தி சரியில்லைன்னா ஒத்து வராத கண்டங்களை, பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய சூழல், கொடுக்கக்கூடிய மனிதர்கள் உங்களிடம் வருவார்கள். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். அவங்கள்ட்டெல்லாம் அளவோட வச்சுக்கணும், நவுத்தி வச்சுக்கணும். ஏன்னா அவங்க அறியாமையால் எதை வேணாலும் செய்வாங்க, அது நம்மளுக்கு தான் பிரச்சனை. அண்டு உங்களுக்கு பாதகாதிபதியான குரு பகவானும் பதினோராம் இடத்தில் உச்சமாக இருக்கிறார். ஐயோ பாதகாதிபதி உச்சம்னு அந்த ஆட்சி உச்சம் பெற்ற கோள்கள் பெருசாக கெடுக்காதுங்க. இருந்தாலும் இவர் ஆக்சுவலாக உச்ச வீட்டில் இருந்தாலும் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால நீச்ச பலனை கொடுப்பார். அப்போ சொத்துக்கள் வழியா, சொந்த பந்தங்கள் வழியா, தாய் வழியா, பார்ட்னர் வழியா, பெருசாக நம்பி பெருசாக ஏதாவது செஞ்சீங்கன்னா அது நெகட்டிவாக மாறும். ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறது அது ரொம்ப மதிப்பாங்கன்னு செய்வீங்க, அங்கே மரியாதை கிடைக்காது. ரொம்ப வெற்றியாக வரும்னு நினைப்பீங்க, வெற்றி கிடைக்காது. அப்படி சொதப்புறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் பெரிய லாபம் கிடைக்கும்னு செய்வீங்க, சொதப்பலாக போயிடும். ஜாக்கிரதை. பெருசாக எதுவும் செய்யக்கூடாது. தசாபுத்தியை பார்த்துட்டு தான் செய்யணும், ஒத்து வந்தாதான். ஏன்னா அந்த குரு பகவான் வெரி ஷார்ட் டூரேஷன்லேயே இந்த வக்ரகதியில் பயணிக்கிறவர், அப்படியே ரிவர்ஸில் போகிறவர், கிட்டத்தட்ட ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மீண்டும் மிதுனத்திற்கே பத்தாம் இடத்துக்கு போயிடுவார். பத்தாம் இடத்துக்கு குரு பகவான் போகிறது அந்த அளவுக்கு நல்லதல்ல. பதவி பறிபோகும்பாங்க, இல்லை அந்தஸ்து மரியாதை குறையும், தொழில் வேலை ரீதியாக சிக்கல்கள் வரும் அப்படின்னு. ஸோ அதை அதை பார்த்துக்கணும் நம்ம. கூட்டாளிகள் வழியாக தொழில் வேலை ரீதியாக சில பாதகங்கள் பிரச்சனை வராதபடி தவிர்த்துக்கணும். அந்த ஆக்சுவல் குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஜூலை வாக்கில் வரும். அந்த டயத்தில் தான் நீங்கள் நார்மலாக முடியும். குருவால் லாபம் கிடைக்கும். தாயால் அண்டு சொந்த பந்தங்களால், வித்தை திறமையால், பார்ட்னரால் பெரிய அளவுக்கு அபரிமிதமான லாபத்தை அவர் கொடுப்பார். அவர் நேர்கதியில் பதினோராம் இடம் வரணும். இது அப்படியே அதிசாரத்தில் வந்து வக்ரம் பெற்று அவர் உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்குற மாதிரி போய் இப்படி கன்ஃபியூஷன் இருக்கிறதால தான் ரொம்ப கடவுள் அருள் தேவை. முயற்சிகள் பலிதமாக அவன் அருள் தேவைன்றிருக்க, ஜாக்கிரதை. அண்டு இந்த சனி பகவான் உங்களுக்கு மிகவும் யோகத்தை கொடுக்குற ஐந்த ஐந்துக்குரியவர் ஏழாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. மனசுக்கு பிடிச்ச நல்ல விஷயங்கள் நடக்கிறது, நல்ல சூழல் நடக்கிறது. ஆனால் அது நல்லதான்னு தெரியாதபடி இருக்கும், அறியாமை போல. ஆனால் அவரே ஆறாம் இடத்ததிபதியாக போய் ஏழில் இருக்கிறப்ப சூழல்கள் வழியா இது வழியா உங்களை அறியாமல் ஒரு ஒரு அறியாமையால் பகைத்து கொள்வது, சூழலை கெடுத்து கொள்வது, பார்ட்னரை கெடுத்து கொள்வதெல்லாம் வரும். கவனம் தேவை. இந்த சூரியனும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பதினாறு பன்னெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே மூணாம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களால் சும்மா இருக்க முடியாது. அதையும் இதையும் செஞ்சு ஏதாவது விரயத்தை பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. பதினாறு ப பன்னெண்டுக்கு அப்புறம் நாலாம் இடம் போகிறப்ப ஓரளவு நல்லது இருக்கும். நல்ல அனுபவசாலியாக மாறி இருப்பீங்க. இருந்தாலும் விரயத்தை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மூணாம் இடத்துல இருக்கிறப்ப சும்மா இருக்க கூடாது. பன்னிரெண்டாம் இடத்து மூணில் இருக்கிறப்ப அப்படி இப்படி ஓடி ஆடி உழைச்சி இப்போ பலவித முயற்சிகள் செஞ்சு உடலை கெடுத்துக்கிறது, பொருளாதாரத்தை கெடுத்துக்கிறது, மனசை கெடுத்துக்கிறதுங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ முயற்சிகள் அளவோட பெரிய சாதாரண முயற்சிகள்லாம் பண்ணிக்கலாம். அந்த இது லாஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு. மேஜர் டெசிஷன், மேஜர் முயற்சிகள், வாழ்க்கையையே உயர்த்த போகிற இல்லை ஒரு மாற்றத்தை, பெரிய மாற்றம், அது பெரிய மாற்றமா இல்லை ஏமாற்றமான அப்படி ரிஸ்க் இருக்கு உள்ள இதெல்லாம் ஜாதகத்தை பார்த்துட்டு செஞ்சுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ மெடிடேட் பண்ணிக்கங்க. கோள்கள் பெருசாக உங்களை கெடுக்க முடியாது. நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.